Ooh, ooh, with best regards, Vijay Sethupathi.
Bigg Boss season eight முடிவுக்கு வந்தாச்சு. Winner முத்துக்குமரன், Runner Soundarya அப்படின்றதுல நம்ம எல்லாருக்குமே சந்தோஷம்தான். Runner அப்படின்றவங்களுக்கு எந்த ஒரு சீசன்லேயும் நல் அங்கீகாரம் அப்படின்றது ஒன்று கிடைச்சது கிடையாது. அந்த இடத்துல அந்த ஸ்டேஜை பகிர்ந்துக்கிறது மட்டும்தான். ஆனால் இந்த சீசனில் ரன்னராக வந்த Soundarya வுக்கு விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு ட்ராஃபி ஒன்று கொடு கொடுத்துருக்காங்க. With best regards from Vijay Sethupathi அப்படின்னு சொல்லிட்டு Soundarya நேம் போட்டு ஒரு ட்ராஃபி ஒன்று கொடுத்துருக்காங்க. அது ஸ்டேஜ்லேயே கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரன்னராக வரவங்களுக்கு எந்த ஒரு கேஷ் ப்ரைஸும் கிடையாது, அதேமாதிரி ட்ராஃபியும் கொடுக்கறது கிடையாது. இந்த சீசனில் அது பண்ணது ஒரு பெஸ்ட் மூமெண்ட்டாக தான் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னும் கண்டினியூவாக அதை பண்ணலாம் அப்படின்றது தான் என்னுடைய கருத்தும். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ரன்னராக வந்த Soundarya இந்த சீசனை வந்து டாக்ஸிக் ஃப்ரீ சீசன் அப்படின்னு பிக் பாஸ் சொன்ன மாதிரியே செஞ்சு காமிச்சிட்டாங்க அப்படின்னு தோணுது. ஏன்னா வின்னராக முத்துக்குமரன் பேரை அறிவித்த உடனேயே விஜய் சேதுபதி அவர்கள் அவங்ககிட்ட கேட்டாங்க, நீங்கள் முத்துக்குமரன் Winner ஆனதுக்கு என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு கேட்டதுக்கு உடனே வந்து Soundarya, நான் வந்து சந்தோஷப்படுறேன், என் எப் என் கையை தூக்கிடுவீங்களோ அப்படின்னு நான் பயந்துட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எனக்கு இந்த ட்ராஃபியை கொடுத்துருந்தாலும் எங்கள் அப்பா வந்து ஓடி வந்து வாங்கி அதை முத்துக்குமரன்ட்ட கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொன்னது வந்து Soundarya யார் அப்படின்றத அந்த ஸ்டேஜில் காமிச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். அவங்க இன்னும் ஒரு படி மேலே போயிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா Winner ஆகலைனாலும் அந்த ஒரு க வருத்தத்தை அந்த இடத்துல காமிக்காமல் அவங்க வந்து பேசின விதம் வந்து சூப்பராகவே இருந்துச்சு. இந்த சீசனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலே டாக்ஸிக் ஃப்ரீ சீசனாக தான் இருந்துச்சா அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த சீசன் பிடிச்சிருந்தா இந்த எட்டு சீசனில் எது பெஸ்ட்டு சீசனாக இருந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு எது பிடிக்கும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.